ரொம்ப நாளாக நான் நினச்சிட்டு இருந்த மைசூர் பாக் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு இன்றைக்கி தான் டைம் கிடச்சிருக்கு. ஏற்கனவே மாவு எல்லாமே தீபாவளிக்கு வாங்கினது. தீபாவளிக்கு வாங்கின நெய் டப்பா எல்லாமே நிறையவே இருக்குது. இது இப்போ நம்ம கண்டிப்பாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். எல்லாமே யூடியூப் பார்த்து தான் பண்ண போகிறோம். நம்மளாம் எதுவும் பண்ண போகிறதில்ல. யூடியூப் பார்த்து எல்லாத்தையும் பண்ணுவோமா? வாங்க. மைசூர் பாக்கு எப்படி வரப்போதோ தெரியல, செஞ்சு பார்ப்போம். எப்படி வந்தாலும் நம்ம தான் திங்க போகிறோம். ஸ்பெஷலாக பாத்திரத்தெல்லாம் நம்ம எடுத்து செய்ய முடியாது. நம்மக்கிட்ட இருக்க பொருளை வச்சு தான் நம்ம செய்ய முடியும். அதுக்கு முன்னக்கூட்டி நம்ம பாத்திரத்தை பூரா மொதல்ல மேலே ஏற்றிக்கிடுவோம். இடைஞ்சலா இருக்குது எல்லாமே. அளவுக்கு கப்பு வந்து இந்த டம்ளரில் தான் இன்றைக்கி நான் அளக்க போகிறேன். இதில் வந்து அளவு இருக்குது. இது வந்து 1 கப்பு 2 கப்பு அப்படிங்கிறதுனால இதே நம்ம எடுத்து வச்சு பண்ணுவோம். இதில் பண்ணால் கரெக்டாக வரும்னு நம்பிக்கை இருக்குது. இப்போ நெய்யை ஊற்றி அளந்து பார்த்துக்கிடுவோம் ஃபஸ்ட்டு. முதல் 1 கப்பு நெய்யை ஊற்றி கிண்டி பார்ப்போம் எப்படி வருதுன்னு. மைசூர் பாக்குக்கு கிண்டிட்டு இருக்கேன்.
சூப்பராக இருக்குமா இன்னைக்கு?
செஞ்சு பார்க்கணும். நம்மளால எப்படி வருதுன்னு தெரியல.
அதெல்லாம்
யூடியூப் பார்த்தா நானே பண்ணுதேன்.
நீ செஞ்ச எல்லாமே சூப்பராக தான் வரும்.
சரி பார்ப்போம். நல்லா வந்தா சரி, நல்லா இல்லைனாலும் திங்கணும்.
ஓகே, நான் கொஞ்சம் டிவி பார்த்துட்டு வரேன். அதுக்குள்ள ஓகே பண்ணி வை. ஓகே.
சீனி பாவு காய்க்கணும்னா எதில் காய்க்கலாம்னு யோசித்தேன். எனக்கு அப்போ ஒரு ஐடியா வந்துச்சு. கனமான பாத்திரம் நம்மகிட்ட இருக்கவே இருக்கு, குக்கர். இப்படி ஸ்ட்ராங்கான குக்கர். 2 கப்பு சீனி போட்டாச்சு. இப்போ 2 கப்பு சீனிக்கு 1 கப்பு தண்ணி தான் ஊற்றணும்னு சொல்லி போட்டிருந்துச்சு. தண்ணி கொண்டு வந்தாச்சு. அளந்தே எல்லாத்தையும் ஊற்றிடுவாங்க, நம்மளுக்கு நல்லது. ஒரு கம்பி பதம் தான் வரணுமா? வெயிட் பண்ணி பார்ப்போம். சீனி பாவு கொதிச்சுக்கிட்டே இருக்கு. நல்லா கிண்டி விடுவோம். அதுக்கு முன்னாடி சக்கரை பாவு அடுப்பில் வச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நம்ம ஃபுல்லாக நெய்யை தடவிக்கணும் ஃபஸ்ட்டு இருக்கும்.
ஏன்னா டக்குன்னு இறக்கி ஊற்றணும் அப்படின்னாக்கி அது என்ன ஆயிரும், கட்டி ஆயிரும். அதனால் ஃபஸ்ட்டு நெய் எல்லா பக்கமும் நல்லா நெய் தடவியாச்சு. தூக்கி இது ஓரம் வச்சிருமோ. பாவு ஒரு கம்பி பதம் வந்திருக்கான்னு செக் பண்ணி பார்ப்போம். இது மட்டும் எனக்கு கொஞ்சம் நல்லா பார்க்க தெரியும். ஏன்னா இதை அப்படியே எடுத்து பார்க்கக்கூடாது. இப்படி ஒரு கரண்டியில் எடுத்து வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த கரண்டியை நல்லா உதறி விட்டுட்டு கரண்டியை லேசாக எடுத்து விடணும். சூடாக இருக்குது. நான் வருதுல, இதுதான் ஒரு கம்பி பதம். தள்ளி வச்சு எடுக்கேன். ரெடி. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிறத உள்ளே ஊற்றுவோம். இப்போ ஓரளவுக்கு நம்ம சர்க்கரை பாவு நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிட்டு. கடலை மாவு ஊற்றுனதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. சரி, டைம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நாங்கள் அடி விடாமல் அடி பிடிச்சிரும், விட்டாக்கி அடி பிடிச்சிரும். அதனால் கிண்டிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு கிண்டிகிட்டே இருப்போம். ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை ஊற்றி பார்ப்போம் எப்படி வருதுன்னு. ஒன்று சொல்லணும் என்னென்னா, ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டே நம்ம கிண்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி லோ ஃப்ளேம்லேயும் வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. ரெண்டு நேரமும் மாற்றி மாற்றி, அதுக்கு நம்மளுக்கு தெரியும்ல, அதுக்கு தகுந்தால மாற்றி மாற்றி வச்சுக்கினா தான் சீக்கிரம் ரெடி ஆகும். இல்லை அப்படின்னா இன்றைக்கி பூரா இருந்து நம்ம கிண்டிக்கிட்டு தான் இருக்கணும். இப்போ ஓரளவுக்கு கட்டியாயிருக்கு மக்களே. இதில் கொஞ்சம் நெய்யை ஊற்றுவோம், சரியா? அடுத்த பேட்ச் கொஞ்சோண்டு ஊற்றுவோம். ஓரளவுக்கு தனித்தனியாக பிரிஞ்சு வந்த மாதிரி தெரியுது. இன்னும் கொஞ்சம் நேரம் கிண்டுவோம், பார்ப்போம். ரெடி ஆகிட்டு இப்போ ஒட்டாமல் வருதா? இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிற வேண்டியதான். இறக்கிட்டு வேறு பாத்திரத்தில் நம்ம ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க விட்டுறணும். அது அப்போ தான் அது செட் ஆகும். இது நெய் மைசூர் பாக்கு அப்படிங்கிறதுனால ரொம்ப ஆறணும்லாம் இல்லை, சும்மா லைட்டாக ஆறுனா கூட போதும். நான் இன்னொரு ட்ரேயில் ஊற்றிருக்கேன். ஒரு ட்ரேயில் காணலை, அதனால் இன்னொரு ட்ரேயில் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இப்போ நம்ம இதில் லேசாக நெய்யோ எண்ணெயோ லேசாக மேல்தால ஊற்றிட்டு தடவி விட்டா தான் செட் ஆகுது, இல்லைன்னா செட் ஆக மாட்டேங்குது. சுடுது. அதனால் நான் வந்து துண்டு வச்சு பிடிச்சிட்டு சுற்றி ராவிட்டுருக்கேன். ரெண்டு ட்ரேயில் ஊற்றிருக்கேன்னா ரெண்டு ட்ரேயும் பார்க்க பார்க்க அழகாக இருக்குது.
கரெக்டாக அவங்க சொன்ன அளவுப்படி நம்ம செஞ்சோம்னா நல்லா தான் வருது. இப்போ இதை நம்ம கத்தி வச்சு வெட்டி பீஸ் பீஸாக வெட்டிடுவோம். இப்போ சதுர டைப்பில் உள்ள டின்னுன்னா நல்லா இருந்திருக்கும் வெட்டுறதுக்கு. இது வட்டமான அந்த வட்டத்தை இருக்கிறதெல்லாம் ஸ்கொயர் டைப்பில் மாறிடும்.
நல்லா அழகாக வெட்டியாச்சு.
பீஸ் போட்டாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து தின்னு பார்ப்போம்.
இப்போ தட்டி பார்ப்போம்.
அதுக்கு முன்னாடி நம்ம இதை ஃபஸ்ட்டு தட்டி எடுத்துருவோம். சரியா? வாவ், என்ன அழகாக இருக்குது பாருங்களேன். கலர்ஃபுல்லாக சூப்பரான மைசூர் பாக்கு. சொன்னாலும் அப்படி வாயில் வச்சாலும் கரையிற மாதிரியே நம்மளும் நல்லா செஞ்சுருக்கோம். இந்த திருப்பு தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் சூப்பராக வந்திருக்கு. எப்படி நொறுங்குது பாருங்கள். நொறுங்குதுன்னா அப்படி அழகாக மாவு மாதிரி பிஞ்சு வருது. சூப்பராக இருக்குது. இவ்வளோ இது பண்ணியிருக்கேன். இன்னொரு ட்ரேயில் உள்ளது இன்னொரு ட்ரேயில் இருக்குது. அழகான சூப்பரான கலர்ஃபுல்லான நெய் மைசூர் பாக் ரெடி. மக்களே, அடுத்த வீடியோவில் பார்ப்போமா? Tata bye. Thank you for வாட்சிங் my video.